வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
TVK மாநாடுல நீங்க இருக்கீங்க. அங்க கள நிலவரம் எப்படி இருக்கு?
ஆமாம்
இப்போ இந்த தண்ணிலாம் நிறைய இடங்கள்ல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, குடிநீர் வசதிகள்லாம் ஏற்படுத்தியிருந்தாங்க, அதெல்லாம் காலி ஆயிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
கழிவறை சுத்தமா இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கிருந்து வருது. ஆக்சுவலா என்ன நடக்குது அங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு ஓரளவுக்கு இருக்குது உண்மை. அது என்னென்னா வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து லைக் அது ப்ராப்பராக அதை யூட்டிலைஸ் பண்ணலன்ற மாதிரி ஒரு ப்ளஸ் வந்து இத்தனை லட்சம் பேருக்கு அது பத்தலை. ஏன்னா நேற்று நைட்டு நேற்று நைட்லேருந்தே பப்ளிக் வர ஆரம்பிச்சு, நேற்று நைட்லேருந்தே பார்க்கிங்கில் ஃபுல்லாகிடுச்சு. அந்த சைடு இன்னொரு பெரிய பார்க்கிங் மட்டும் இன்னும் இடம் இருக்குது, சின்ன பார்க்கிங் ஒன்று ஒன்று ஃபுல்லாகிடுச்சு. ஜனம் நிறைய வந்துக்கிட்டே இருக்காங்க. கடைங்க நிறைய இருக்குது. தண்ணி வசதிக்கு ப்ராப்ளம் இருக்காது. தண்ணி குடிக்கிற தண்ணிக்கு அங்கே உள்ள மாநாட்டுக்குள்ளே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது இருக்குது, தண்ணி இருக்குது. பட் ஆனால் அந்த மக்களோட வெள்ளத்தில் அது பத்தலை. வெளியே கடைங்க இருக்குது, வெளியே கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு கடைங்க இருக்குது. தண்ணி விற்கிறாங்க, ஸ்நாக்ஸ்லாம் விற்கிறாங்க. பட் ஆனால் வந்து வண்டிங்க வந்த மேனிக்கே இருக்குது, வண்டி நிற்கலை, இன்னும் வந்துட்டு இருக்கு, இன்னமும் வரும். அது இன்னும் பெரிய க்ரௌடாக இருக்குது. ஒரு வீக் டே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண உள்ள ரெண்டு லட்சம் பேர் தான் போட்டிருக்கு. மாநாடுக்கு பர்மிஷன் ஒன்றரை லட்சம் பேருக்கு தான் கவர்மெண்ட் வந்து வாங்கியிருக்கு. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க, இன்னும் வந்துட்டு இருக்காங்க, நிற்காம வந்துட்டு இருக்காங்க.
வெயில் வெயில் எப்படி இருக்கு ப்ரோ அங்க?
வெயில் ஹெவியாக இருக்கும். கடந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குங்க. த்ரீ டேஸ் பிஃபோர் வந்து நல்ல காற்று இருந்தது, இப்போ கொஞ்சம் காற்றும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரெயின் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக எதுவும் வராமல் இருக்கணும், அதுதான் நம்ம வேண்டிக்கிறது. பார்ப்போம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஓடிடுச்சுன்னா போதும். கொஞ்சம் இந்த இந்த ஹெவி உஷ்ணத்துக்கு வெயிலில் மழை வராமல் இருக்குது. ஹெவியாக தான் இருக்குது வெயில், க்ளவுட்ஸும் ஒன்றும் பெருசாக இல்லை, மழை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது. எல்லாரும் இங்கே அங்கே ஸ்டாண்டிங் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே மாநாடு ஃபுல்லாக ஸ்டாண்டிங் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வண்டிகள் வந்துட்டு வந்த மணிக்கே தான் இருக்குது. பார்க்கிங் ஃபுல்லானது ஒரு பக்கம் இல்லாமல் மக்கள் வந்து டோலு தாண்டிலாம் நிப்பாட்டுறதுக்கான பிளானிங் போயிட்டு இருக்கு. உள்ள பார்க் பண்ணவங்க வண்டி எடுத்து வெளியே நிற்க நிப்பாட்ட ஆரம்பிச்சு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. எல்லா சைட்லேயும் போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
எவ்வளவு கூட்டம் வந்திருக்கும்?
ஒவ்வொரு இடத்துலையும் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் அனுப்புகிறாங்க வண்டியை உள்ள. பட் இருந்தாலும் வண்டிங்க உள்ளே வந்த மணிக்கே தான் இருக்கு.
ஓகே, எவ்வளோ லட்சம் பேர் வந்திருப்பாங்க ப்ரோ இது வரையும்?
எனக்கு தெரிஞ்சு இப்பயே ஒரு ஃபைவ் லேக்ஸ் தாண்டிருப்பாங்க சார். நேற்று நைட்லேருந்து கனெக்ட் பண்ணும்போது சொல்லுங்கள்.
ஓகே, இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க அங்கே இருக்க சுச்சுவேஷன் பார்க்கும்போது?
வந்துட்டு இருக்காங்க. அதான் ஏன்னா மத்தியானம் தான் மாநாடு, மத்தியானத்துக்கு மேலே தான் மாநாடு. வண்டி இன்னும் வந்துட்டே இருக்கிறனால தான் என்ன நம்மளால் கணிக்க முடியல எவ்வளோ வருவாங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு விக்கிரவாண்டி மாநாடோட அதிகபட்சம் போகும். நான் ஃபைவ் லேக்ஸ்னு சொல்ல ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். பட் இப்போ வரைக்கும் பட் இன்னும் அதிகமாக தான் வருவாங்கன்னு தோணும்.
வைப் எப்படி இருக்கு ப்ரோ அங்கே? மாநாட்டுக்கான வைப் எப்படி இருக்கு? தொண்டர்கள்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்க?
வைப்பு பசங்க வர்றவங்க எல்லாம் லைக் ஃபுல் எனர்ஜியோட வராங்க, ஃபுல் எனர்ஜியோட இருக்காங்க. வெயிலெல்லாம் பார்க்கல பசங்க, வெயிலெல்லாம் பார்க்கல. லேடிஸ் இருக்காங்க, எல்லாருமே தான் வராங்க. மிக்சடான க்ரௌடு, வெறும் ஜென்ஸ் மட்டும் கிடையாது, லேடிஸ் க்ரௌடும் இருக்காங்க, ஜென்ஸ் க்ரௌடும் இருக்காங்க, எல்லாரும் ஃபுல் எனர்ஜியோட இருக்காங்க. சில பேர் இன்னும் பார்க்கிங்லேயே இருக்கிறாங்க. மாநாடு திடலுக்கு இன்னும் போகல, வண்டியிலே இருக்கிறாங்க. பார்க்கிங்ல விட்டுட்டு வண்டியிலே இருக்கிறாங்க. இன்னும் மாநாடு திடல் அதுக்கே ஃபுல் ஆயிடுது. இன்னும் போக போக இன்னும் ஏறும். சைட்ல இடம் இருக்கு, சேர்ஸ் ரெண்டு லட்சம் லிமிட்டடாக இருந்தாலும் சுற்றி நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ஸ்டாண்டிங் நிற்கிறதுக்கு டிவி அரேஞ்ச் பண்ணியிருக்கனால வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஸ்பேஸ் ஆக்குபை ஆயிடும், ஃபுல்லாக ஆக்குபை ஆயிடும். தலை மட்டும் தான் தெரியும் மேலேருந்து ட்ரோன் வியூல இருந்து பார்க்கும்போது.
பெண் பெண் தொண்டர்களும் வராங்களா நிறைய பேர்?
ஆ லேடிஸ் வந்திருக்காங்க பிரதர், லேடிஸ் வந்திருக்காங்க. பட் ஆனால் இது ஜென்ஸை கம்பேர் பண்ணால் லேடிஸ் கம்மி தான். பட் நிறைய பேர் வந்திருக்காங்க. லேடிஸும் வந்து ஈக்குவலாக வந்திருக்காங்க. ஃபேமிலியோடயும் வந்திருக்காங்க. நிறைய பேர் ஃபேமிலியோட வந்திருக்காங்க. கார்ஸில் வரவங்க, காரில் வரவங்க நிறைய பேர் ஃபேமிலியோட வந்திருக்காங்க.
ம்.
அது இல்லாமல் வேன்லேயும் வந்து ஊர்லேருந்து வரவங்க வந்து லேடிஸும் ஜென்ஸ் சேர்ந்து வரவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்.
கம்பேரிட்டிவ்லி லைக் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வச்சுக்கலாம். Twenty to thirty percent ladies இருப்பாங்க.
okay. ஓகே. ப்ரொடெக்ஷன் எப்படி இருக்கு ப்ரோ? போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் எப்படி இருக்காங்க?
போலீஸ் ஓரளவுக்கு நிறைய நிறைய முடிஞ்ச அளவுக்கு அவங்களால முடிஞ்சது பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கிங் இப்போ நீங்கள் நம்ம பேசும்போது கூட பேக்ரவுண்டில் ஒரு உங்களுக்கு சவுண்டு கேட்கும்.
ஆமாம் ஆமாம்.
பார்க்கிங் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீட்டாக பண்ணுறாங்க. அவங்களால முடிஞ்சது நீட்டாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, முந்நூற்றி பத்து ஏக்கர், அது இன்னும் ஃபுல் ஆகலை.
ம்.
ஸோ பிரச்சனை இல்லை. வண்டி இன்னும் எவ்வளோ வந்தாலும் அந்த இடம் நாங்கள் நாங்கள் தான் ரெடி பண்ணது. அதனால எங்களுக்கு நல்லா தெரியும். அதில் வந்து ஏகப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட பஸ்ஸே அறுபதாயிரம் பஸ் நிப்பாட்டலாம், அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இன்னும் எவ்வளோ வண்டி வந்தாலும் அதில் ஸ்பேஸ் இருக்குது.
ம்.
இன்னொரு ஆப்போசிட்டில் பார்க்கிங் இருக்குது. அதனால நமக்கு பார்க்கிங்க்கு ப்ராப்ளம் இருக்காது.
ம்.
போலீஸார் சப்போர்ட். அவங்க என்னன்னா வந்து ரோடு அண்ட் பார்க்கிங்குள்ளே அனுப்புறது அவங்களோட ஒர்க்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மாநாடு திடல் சைடில் அவங்களோட ஒர்க் பெருசாக இல்லை.
ம்.
அங்கே ப்ரைவேட் செக்யூரிட்டிஸ் அவங்களாம் பார்த்துக்கிறாங்க. இந்த ரோட்டில் க்ரௌடு சேரக்கூடாது, அது இல்லாமல் பார்க்கிங்க்கு அவங்கள டைவெர்ட் பண்ணி உள்ளே அனுப்புறது போலீஸ் கிட்ட இருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
Okay.
They support they support. நம்ம வாலண்டியர்ஸும் இருக்கிறாங்க, கிட்ட இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம டீமும் தமிழ்நாடு இணைய கட்சி டீமும் வந்து வாலண்டியராக வந்து எல்லா வண்டிக்கும் வந்து கைட் பண்ணி எங்கே போய் பார்க் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்ட இருந்து பார்த்துட்டு இருக்கோம். போலீஸார் சப்போர்ட்.
ம். ஓகே. விஜய் சார் வந்துட்டாரா அங்கே ஸ்பாட்டுக்கு?
நேற்று நைட்டே வந்துட்டு சொல்கிறாங்க. அது நமக்கு இன்னும் சீக்ரெட்டாக தான் இருக்குது.
ம். ஓகே.